ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூரம் விழாவை முன்னிட்டு 5 கருட சேவை நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா கடந்த 30ஆம் தேதி தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு 5 கருட சேவை நடைபெற்றது. முதலில் சிறிய அன்ன வாகனத்தில் பெரியாழ்வார் எதிர்கொண்டு அழைத்து செல்ல கருட வாகனத்தில் ரெங்கமன்னார் பவனி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெரிய அன்ன வாகனத்தில் ஆண்டாளும் கருட வாகனங்களில் பெரிய பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், சுந்தரராஜ பெருமாள் ஆகியோர் பவனி வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.